Welcome to AK kitchen. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மீல் மேக்கர் வச்சு கட்லெட் பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு 50 கிராம் அளவுக்கு மீல் மேக்கர் எடுத்து நல்லா சுடு தண்ணி கொதிக்க வச்சு அதில் ஊற வச்சுக்கலாம். ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் இருந்தால் போதும், நல்லா ஊறி உப்பி வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம கை பொறுக்கிற சூடு இருக்கிற அளவுக்கு அதை வந்து நல்லா இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. தண்ணி எதுவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதுக்கு மேலே நம்மளால் வலுவலுன்னு அரைக்க முடியாது. இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஒரு சின்ன சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அரை டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள். உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல நீங்கள் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம இதில் வந்து 2 பச்சை மிளகாயும் சேர்த்துக்கிறோம். அதனால் உங்கள் காரம் அதிகமாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட அதிகமாக நீங்கள் சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லா மசாலாவும் எல்லா பக்கமும் மிக்ஸ் ஆகிற மாதிரி பார்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதுக்கு பைண்டிங்க்காக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இது ரொம்பவே ஈவினிங் ஸ்நாக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ஸ்கூல் விட்டு வரும்போது குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் பண்ணி தரும்போது ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு பிடிச்ச சாஸோடு நம்ம சர்வ் பண்ணலாம். ஈவினிங் ஸ்நாக்காக ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக அதை வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கட்லெட் மாதிரி செஞ்சிடலாம். ஒரு சின்ன உருண்டை எடுத்து இந்த மாதிரி தட்டிக்கோங்க. ரொம்ப கனமாகவும் இல்லாமல் ரொம்ப மெல்லிசாகவும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. சைடில் இந்த மாதிரி வெடிப்புகள் இல்லாமல் நம்ம நல்லா ஷேப் பண்ணிக்கலாம். வெடிப்புகள் இருந்துச்சுன்னா நீங்கள் எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது உடஞ்சிரும். அதனால் வெடிப்புகள் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம செஞ்சு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் மைதா மாவு எடுத்து லைட்டாக உப்பு சேர்த்து நல்லா தண்ணி சேர்த்து இந்த மாதிரி கலந்து எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் ப்ரெட் க்ரம்ஸை வச்சுருக்கேன். நம்ம மைதா மாவில் ஒரு டிப் பண்ணிவிட்டு ப்ரெட் க்ரம்ஸில் ஒரு கோட்டிங் கொடுத்துட வேண்டியதான். எடுத்து வச்சிட்டா அவ்வளோதான். ஒரு அரை மணி நேரம் இருக்கட்டும். இல்லாட்டினா அந்த ப்ரெட் க்ரம்ஸ் எல்லாம் நமக்கு எண்ணெயில் போடும்போது உதிரும். இப்போ எண்ணெய் நல்லா ஹீட் ஆனோடனே நம்ம இதை எடுத்து போட்டு பொரித்து எடுத்துட வேண்டியதான். சூப்பரான மீல் மேக்கர் கட்லட் ரெடி ஆயிடுச்சு. இதை கண்டிப்பாக வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ திருப்பி விட்டுருங்க. பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா உப்பி வரும் உங்களுக்கு. நம்ம ப்ரெட் க்ரம்ஸில் கோட்டிங் பண்ணுறனால ஒரு நல்ல கலர் கிடைக்கும். நல்ல கிறிஸ்பியாகவும் இருக்கும். உள்ளே சாஃப்டாகவும் வெளியே வந்து நல்ல ஒரு கிறிஸ்பியாகவும் இருக்கும். பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக வந்திருக்குன்னு. இதை கண்டிப்பாக வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.